செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் மத்திய அரசின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு அமைச்சகம் சார்பில் நாடு முழுவதும் நடைபெறவுள்ள நிகழ்ச்சி குறித்து எமது தருமபுரி மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு, மத்திய அரசின் சுகாதார காப்பீட்டுத் திட்டத்தின் செயல்பாடுகள் குறித்து தேனி மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு அமைச்சகம் சார்பில் மை பாரத் கேந்திரங்கள் மூலம் நாடு முழுவதும் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களின் நூற்று ஐம்பதாவது பிறந்த நாளையொட்டி தேசிய ஒற்றுமைக்கான நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது தருமபுரி மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
தருமபுரி மாவட்டத்தில் உள்ள மை பாரத் மற்றும் அரசு கலைக்கல்லூரி இணைந்து தருமபுரி அரசு கலைக்கல்லூரியில் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களின் நூத்தி ஐம்பதாவது பிறந்த நாளையொட்டி தேசிய ஒற்றுமை பாத யாத்திரை நடத்த திட்டமிட்டுள்ளது. இது குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி அண்மையில் தருமபுரியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மை பாரத் தருமபுரியின் துணை இயக்குனர் பேசும்போது,
மரியாதைக்குரிய மாமேதை சர்தார் வல்லபாய் பட்டேலினுடைய நூத்தி ஐம்பதாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு இந்தியா முழுவதும் இளைஞர்களுடைய ஒரு விழிப்புணர்வு நடைப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறது. அதன் அடிப்படையில் தருமபுரியில் நமது கலைக்கல்லூரி முதல் லக்கிம்பட்டி வரை ஒரு நானூறு மாணவர்களுக்கு மேற்பட்ட விழிப்புணர்வு பயணம் நடைபெறுகிறது. அந்த நடைப்பயணத்தில் இளைஞர்களுடைய நல்வாழ்வை விவரிக்கும் விதத்தில் போதையில்லா இளைஞர்கள் சமுதாயத்தை உருவாக்கும் அந்த விழிப்புணர்வை வலியுறுத்தியும், அதேபோல் அந்த நடைப்பயணம் வழியில் மற்ற சமூக செயல்பாட்டுகள் மற்றும் பல்வேறு வகையான விளையாட்டுப் போட்டிகள், கட்டுரை போட்டிகள் போன்ற போட்டிகள் எல்லாம் நடத்தப்பட்டு அவர்களுக்கு பரிசும் வழங்கப்படுகிறது. மாமேதை சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய நூத்தி ஐம்பதாவது அந்த ஆண்டு விழாவை முன்னிட்டு இளைஞர்களுடைய போதைப் பொருள் இல்லாம ஒரு தமிழகம் என்ற விதத்தில் அந்த விழிப்புணர்வு பயணத்திற்கு ஆதரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்தியா ஐநூறுக்கும் மேற்பட்ட பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸாக பிரிந்திருந்த காலத்துல வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் ஒரு ஒருங்கிணைந்த இந்தியாவை வந்து உருவாக்கினாங்க. ஸோ அதை வந்து நம்ம இன்றைய இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த சென்ஸ் ஆஃப் யூனிட்டி, அந்த சென்ஸ் ஆஃப் பேட்ரியாட்டிசம் வந்து இன்றைய இளைஞர்கள் மனதிலையும் வந்து ஆழமா வந்து நம்ம பதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல வந்து நம்ம இதை பண்ணி கொண்டு இருக்கிறோம். அக்டோபர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட்ல இருந்து நவம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த் வரைக்கும் எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லயும் வந்து இது வந்து நடைபெறுது. ஸோ இதனை ஒட்டி வந்து இந்த யூத்தை என்கரேஜ் பண்றதுக்காக போட்டிகள், essay writing competition, speech competitions, நிறைய போட்டிகள் வந்து டிசைன் பண்ணியிருக்கிறோம். இது my Bharat dot G O V dot I N அப்படிங்கிற இணையதளத்துல வந்து யூத் வந்து அவங்க டைரக்டா ஆக்சஸ் பண்ணி கலந்துக்கலாம். அதை தவிர வந்து நம்ம கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ்லயும் வந்து இந்த போட்டிகள் வந்து நம்ம வச்சிருக்கிறோம்.
தருமபுரியில் மத்திய மக்கள் தொடர்பகம் தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் கீழ் மத்திய அரசின் திட்டங்கள் குறித்த ஒருங்கிணைந்த சிறப்பு விழிப்புணர்வு முகாமை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரே சதீஷ் அண்மையில் தொடங்கி வைத்தார். மத்திய அரசின் திட்டங்கள் குறித்து சென்னை மத்திய மக்கள் தொடர்பகத்தின் உதவி இயக்குனர் திரு தே பாலநாகேந்திரன் விரிவாக எடுத்துரைத்தார்.
மத்திய மக்கள் தொடர்பகம் மத்திய அரசோட திட்டங்கள் எல்லாத்தையும் உங்க எல்லாருக்கும் கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு மாநில அரசை சேர்ந்த அதிகாரிகள் மற்றும் அரசு ஊழியர்கள் அனைவரோடையும் இணைந்து இந்த வேலையை செய்யறோம். இதுல குறிப்பா நாங்க செய்யறதோட நோக்கம் என்ன? ஏன் வந்து நாட்டுல இல்ல உலகத்துல கூட ஜெயிக்கிறவங்களோட எண்ணிக்கை குறைவா இருக்கு, தோக்குறவங்களோட எண்ணிக்கை அதிகமா இருக்கு? எதுவானாலும் எடுத்துக்கலாம், விளையாட்டா இருக்கலாம், பரீட்சையா இருக்கலாம், பணமா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், எதை வேணாலும் இருக்கலாம். ஏன் மேஜர் இஷ்யூ என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருமே உழைக்கிறோம், பட் நமக்கான வாய்ப்பு என்னன்றது நமக்கு தெரியறது இல்லை. நமக்கு எங்கெங்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு, நமக்கு எது எதுக்கெல்லாம் நம்ம எலிஜிபிள் நமக்கு தெரியறது இல்லை, இல்லையா? அப்போ அந்த எலிஜிபிலிட்டி என்ன? நீங்க பார்த்திருப்பீங்க, உங்க ஊர்ல கிராமங்கள்ல நிறைய பேரு நல்ல வசதியோட இருப்பாங்க, ஆனா அவங்க பசங்களுக்கு எல்லாம் ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். ஆனா நம்மள நம்ம அப்பா அம்மாக்கள் நிறைய பேர் தினக்கூலிகளா இருப்பாங்க, ஆனா நம்ம வந்து கஷ்டப்பட்டு காசு கட்டி படிக்க வைப்பாங்க. ஏன்னா நமக்கு என்ன எலிஜிபிலிட்டி, நமக்கு எது எதுக்கெல்லாம் நம்ம அரசு திட்டங்கள்ல நமக்கு எதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு அப்படின்றதே நமக்கு தெரியாம இருக்கு. அந்த வாய்ப்பு என்னன்றதை சொல்றதுதான் இந்த அமர்வுகளோட நோக்கமே. கத்துக்கிட்டு போய் நீங்க மட்டும் பலன் பெறதில்ல, வீட்டுல இருக்க பெரியவங்களுக்கு எல்லாம் சொல்ல போறீங்க. ஏன்னா பெரியவங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு சொல்லும் போது அவங்களுக்கு அலுவல்கள் நிறைய இருக்கும், கவனத்துல எடுத்துட்டு அதை செயல்படுத்துறதுல சிக்கல் இருக்கு. அதனாலதான் கல்லூரியில படிக்கிற யங்ஸ்டர்ஸ், நான் கல்லூரியில படிக்கும் போது எங்களெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி இந்த மாதிரி வந்தது. இப்ப நான் வந்து உங்களை ஃபோக்கஸ் பண்ணி வந்துருக்கோம்.
தூய்மை பணியாளர்கள் அரசு திட்டங்கள் மூலம் பயன்பெறுவதுடன் அவர்களது குடும்பத்தாருக்கும் சுய தொழில் தொடங்க வங்கி கடன் உதவிகளும் வழங்கப்படுவதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரே சதீஷ் தெரிவித்துள்ளார்.
திண்டிவனத்தில் தூய்மை பாரதம் உள்ளிட்ட மத்திய அரசின் மக்கள் நலத்திட்டங்கள் குறித்த மூன்று நாள் விழிப்புணர்வு முகாம் குறித்து எமது விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
இந்திய அரசின் தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் கீழ் செயல்படக்கூடிய சென்னை மண்டல மத்திய மக்கள் தொடர்பு சார்பாக தூய்மை பாரதம், போஷன் அபியான், சர்வதேச பெண் குழந்தைகள் தினம், தேசிய ஒருமைப்பாட்டு தினம் மற்றும் மத்திய அரசு செயல்படுத்தி வரும் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்கள் குறித்து மூன்று நாள் விழிப்புணர்வு முகாம் திண்டிவனத்தில் நாளை முதல் நடைபெறுகிறது. இவ்விழிப்புணர்வு முகாமில் அரசு செயல்படுத்தி வரும் நலத்திட்டங்கள் குறித்து முப்பத்தைந்து முதல் நாற்பது வரையிலான விளம்பர பதாகைகள் வைக்கப்படும். மேலும் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம், மாவட்ட சமூக நல அலுவலகம், அஞ்சல் துறை, காசநோய் பிரிவு, மாவட்ட முன்னோடி வங்கி மற்றும் வேளாண்மை அறிவியல் நிலையம் சார்பாக கண்காட்சி ஸ்டால்கள் அமைக்கப்படுகின்றன. இது தவிர திட்டங்களை விளக்கக்கூடிய கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெறும். இதனை பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள், பொதுமக்களும் இலவசமாக பார்வையிடலாம். மூன்று நாட்கள் காலை மற்றும் மதியம் என இரண்டு அமர்வுகள் நடைபெறும். ஒவ்வொரு அமர்விலும் கருத்தரங்கு இடம்பெறும். இக்கருத்தரங்கில் அரசுத்துறை சார்ந்த அலுவலர்கள் பங்கு பெற்று பல்வேறு திட்டங்களுக்கான நிகழ்ச்சிகளில் பங்கு பெறுபவர்களுக்கு எடுத்துரைப்பர். பின்பு பேச்சாளர்கள் பேசக்கூடிய கருத்துக்களை ஒட்டிய கேள்வி பதில் மாணவர்களிடம் கேட்கப்பட்டு பரிசுகளும் சான்றுகளும் வழங்கப்படும். இந்த நிகழ்ச்சியின் முன்னதாக திண்டிவனம் ஏ கோவிந்தசாமி அரசு கலைக்கல்லூரி உள்ளிட்ட பல்வேறு கல்லூரிகளில் பேச்சுப் போட்டி, கட்டுரை போட்டி மற்றும் வினாடி வினா போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு துவக்க விழா நிகழ்ச்சியின் பொழுது பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கப்படும். இந்த துவக்க விழா நிகழ்வு நாளை காலை பத்து முப்பது மணி அளவில் நடைபெறுகிறது. இதில் பல்வேறு மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் அரசு அலுவலர்கள் பங்கு பெறுகிறார்கள்.
மத்திய அரசின் சுகாதார காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் பயனடைந்து வருகின்றனர். இந்த திட்டத்தின் மூலம் தேனி மாவட்ட பயனாளிகள் தங்களின் மருத்துவ செலவு வெகுவாக குறைந்துள்ளதாக கூறுகின்றனர்.
என்னுடைய பேர் வந்து கே எஸ் நாகராஜ். தேனி மாவட்டம் தேனி அல்லிநகரம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வந்து சிறுநீரக பிரச்சனைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்பொழுது வந்து மூன்று ஆண்டு காலமாக டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். காப்பீட்டு திட்டத்தின் கீழ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். வாரத்துக்கு இரண்டு முறை பண்ணுறோம். ஒரு மாதத்துக்கு எட்டாயிரத்தி எண்ணூறுரூவா வந்து கவர்மெண்ட்டு கொடுத்துக்கிட்டு இருக்குது. இதனால் வந்து பல மக்கள் வந்துக்கிட்டு பயனடைகிறாங்க. அரசு வந்து சுகாதார முறைப்படி மக்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக இதை கொடுத்துருக்குறாங்க. இதை மக்கள் நிறைய பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
பேர் செல்லம்மா. காலில் எங்களுக்கு மூட்டு வலி இருந்துச்சு. எல்லா ஆஸ்பத்திரி போனால் எங்களால் ஒன்றும் முடியலையே. ஜிஹெச் போய் தான் இந்த மூட்டு வலி ஆப்ரேஷன் பண்ணி நல்லாயிருக்கும். மருத்துவமனை நல்லா எங்களை கவனிச்சுக்கிட்டாங்க. கம்மியான செலவு காசி நாங்கள் ஆஸ்பத்திரி போய் எங்களை நல்லா ஊசி மாத்திரையை நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. நல்ல முறையாக நடந்துக்கிட்டு நல்லா வந்துட்டாங்க. நல்லா இருக்குது, வலி இல்லாமல் இருக்குது. பிரதமர் காப்பீட்டு திட்டம் எங்களை நல்லா பயன்படுத்துறதுக்கு நன்றி.
என் பேர் ராஜேந்திரனுங்க. தேனியிலிருந்து பேசுகிறேங்க. எனக்கு கிட்னி பிரச்சனை டயாலிசிஸ் பண்ணிக்கிறேன். தனியார் ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்கிருக்குங்க. மத்திய அரசாங்கம் நமக்கு உதவி பண்ணியிருக்காங்க. தனியார் ஹாஸ்பிட்டல் பார்த்துக்கிருக்கேன். இதனால் மருத்துவ செலவு வந்து முற்றிலும் இலவசமாக இருக்குது. மத்திய அரசாங்கத்துக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். ஆரோக்கியமான குழந்தை பேறுக்கு ஊட்டச்சத்து மிக்க உணவு உட்கொள்வது மற்றும் இரத்த சோகை வராமல் தடுப்பது அவசியம் என்று மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது. கிராமப்புற இளையோர் வேலைவாய்ப்பு பெறும் வகையில் அவர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கப்படுவதாக மத்திய ஊரக மேம்பாட்டு அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காதி பொருட்களை வாங்கி ஆதரவளிப்பதன் மூலம் நாட்டின் சுயசார்புக்கு வலு சேர்க்க முடியும் என்றும் கிராமப்புற தொழில் முனைவோருக்கு ஊக்கமளிக்கலாம் என்றும் மத்திய அரசின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது. பொருளாதார மற்றும் நீடித்த வளர்ச்சிக்கு ஏற்ற வகையில் உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்தை மேம்படுத்த மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக கப்பல் போக்குவரத்து அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.